இப்ப மிருகசீரம் சொன்னேன்ல, இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் சார்.
ஆமாம்.
இது வந்து ஆமா சார், நட்சத்திரம் வந்து ஒவ்வொன்றுலயும் வந்து ஒன்பது பாதங்கள் இருக்கும் சார்.
உடைப்பட்ட நட்சத்திரம். ஓ! ஆ.
இப்ப மிதுனம்னு ஒரு வீடு இருக்கு சார், அதுக்கடுத்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கும். இப்ப இந்த மிதுன வீடு எப்படின்னா டூயல் சிம்பிள் சார்.
ஆ. ஆ.
டூயல் சிம்பிள்னாலே மிதுனம்னு சொல்லுவாங்க. இந்த மிதுனமுக்கு யூஸ்வலா என்ன சொல்றாங்கன்னா அகத்தியரை சொல்றாங்க சார்.
ஓ!
அகத்தியர் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு சித்தர் வழிபாட்டு முறையில எடுத்துக்கலாம். எல்லாமே எடுத்துக்கலாம் சார். பட் பர்டிகுலரா வந்து ஏன் அப்படின்னா மிதுனம்னாலே அதுவா இதுவா அதுவா இதுவா டைலமாலே இருப்பாங்க.
ஆனா அகத்தியர்னா பெரிய கோவக்காரராச்சே.
அதனாலதான் சார் கண்டிப்பா கொஞ்சம் வீட்டுல ஒரு மாதிரி கோவப்பட்டிருப்பாங்க, வெளியில போய் நல்லவங்களா இருப்பாங்க சார்.
இந்த நட்சத்திரம் அப்படித்தானே மேடம்?
மிதுனம் எப்பயுமே அப்படிதான், ஒரு மாதிரி வீட்டுல இருக்கவங்கள கேட்டா ஐயப்பாங்க, வெளில போனா அவங்கள மாதிரி ஒரு ஒரு ஜாலியான பர்சனே இல்லைன்ற மாதிரி மிதுனம் இருக்கும்.
ஓ!
அதுவும் எஸ்பெஷலி இந்த புனர்பூச நட்சத்திரமும் சரி, இந்த திருவாதிரை நட்சத்திரம் சரி, வேற மாதிரி வந்து படம் காட்டும்.
ஆ.
திருவாதிரையால பாம்பு தான். ஆஹ் வேற எந்த நட்சத்திரத்துக்குமே அந்த அடைமொழி கிடையாது சார்.
ஓ!
திருன்ற அடைமொழி ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஒண்ணு திருவாதிரைக்கு, ஒண்ணு திருவோணத்துக்கு. ஒண்ணு சிவனோட நட்சத்திரம், ஒண்ணு விஷ்ணுவோட நட்சத்திரம் சார்.
அடடே! பாருங்க.
அதனால இந்த திருவாதிரை வந்து இதுல இருக்கு. அப்போ சிவனுக்கு சம்பந்தப்பட்ட இந்த அகத்தியர் திருவாதிரை மிதுன ராசிக்காரங்களுக்கு வராங்க. உங்களுக்கு அகத்தியர் பத்தி ஏதாவது?
இல்லை மேடம் தெரியும். ஆனால் நான் வந்து அகத்தியர்னு படம் முதல்ல பார்த்தேன்.
ஆஹ் ஆஹ்
அப்போ வந்து அவர் வந்து ஒரு குள்ளமாக ரொம்ப கோவக்கார ஒரு முனிவராக எனக்கு தெரிஞ்சுச்சு.
ஆஹ்
ஏன்னா சிவனே வந்து அவர் கல்யாணத்துக்கு வந்து நீ தெ தெற்க போய் நில்லு, அவர் ஒரு ஆள் நின்னா போதும், அங்கே எல்லாம் கூட்டத்தை எல்லாம் சரி பண்ண முடியும்னு. அப்போ அப்படி ஒரு அகத்தியருங்கிறது எனக்கு அகத்தியர் அந்த காலத்துலேருந்து நான் அகத்தியர் கும்பிட ஆரம்பித்தேன். சரி இது மாதிரி. ஆனால் அவர் கோவக்காரருங்கிறது எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். ஐயோ நம்மளும் கோவக்காரர் அவரும் கோவக்காரராச்சே என்னடான்ட்டு.
சார், அகத்தியர் மாதிரியான ஒரு அருள் தன்மை பொருந்தவங்க யாருமே இல்லை. இப்ப நீங்க இல்ல சார், நீங்க உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு தெரியாது இல்லை, எவ்வளவோ நீங்க தெரிஞ்ச ஆட்கள் இருந்தாலும் சொல்றேன்.
இல்லை இல்லை தெரியாமல் இருக்கலாம்.
இப்ப யாராவது ஒரு மாந்திரிகம்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
ஆ.
அதுக்கு முதல்ல வந்து காளி, வாராகி, அந்த பெரிய உக்ர தெய்வங்கள், இல்ல நம்ம கருப்பசாமி, சொடல மாடி எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. எல்லாம் எடுத்துட்டு What ever it is ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போறாங்க.
முனிசாமி, முனி முனி முனீஸ்வரர்.
ஆனா மாந்திரிகம்னு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அகத்தியர் சார். நீங்க அகத்தியரை வேற மாதிரி பார்த்திருப்பீங்க.
ஆ.
அகத்தியர் சொன்ன உடல் கட்டு, அகத்தியர் சொன்ன மருந்து மாந்திரிகத்தை வச்சு சொன்னா எப்பேற்பட்ட பிளாக் மேஜிக் நிவர்த்தி பண்ண முடியும் சார்.
அடேங்கப்பா.
அந்த அளவுக்கு அதாவது அஹ் குறுமுனின்னு சொல்லுவாங்க, குள்ளமுனின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களை வந்து ஒரு ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, அவங்க அறிவை பார்த்து எடை போடணும்ன்ற விஷயம் ஒண்ணு இருக்குல்ல, அது குறிக்கிறவர் வந்து அகத்தியர்.
ஆ.
அதனாலதான் மிதுனத்துக்கு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
மிதுனத்துக்காரங்களை வந்து அறிவு ரொம்ப ஜாஸ்தி. எப்பயுமே வந்து மதியால் மயக்கக்கூடிய மிதுன ராசின்னு சொல்லுவாங்க.
ஓ சூப்பர்.
எப்பயுமே வந்து வந்து அறிவாலேயே அடுத்தவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க. அறிவு தான் அவங்களுக்கு நிறைய நிறைய அறிவாலேயே வந்து.
பார்த்துங்க நிறையா லவர் வச்சுருக்க போகிறாங்க மிதுனராசிக்காரங்க.
ஏன்னா இது அதுதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும். இப்ப செவ்வாய் எப்படி வீரமோ, ஆஹ் ரிஷபம் எப்படி உலகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்குதோ, அந்த மாதிரி மிதுனம்ன்றது அறிவால தான் அடையாளப்படுத்தப்படணும்னு நினைக்கும் சார். அப்ப அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அகத்தியர் தான்.
ஓகே ஓகே
முக்கியமா எந்த முடிவு எடுக்கிறதுக்கும் யார் தேவைப்படுவான்னு அகத்தியர் தேவை சார். எந்த ராசியா இருந்தாலுமே நீங்க உட்காந்துருக்கீங்களா உங்க மூளைக்குள்ள, அதனாலதான் அகத்தியருக்குன்னே ஒரு நேரம் இருக்கு.
ஓகே.
சிவன் எல் சூப்பரா இருக்கு சார்.
இப்போ உங்களுக்கு இருமல் எப்படி இருக்கு மேடம்? இருமல் எப்படி இருக்கு? நான் அகத்தியர் நினச்சி தான் கொடுத்தேன். அதில் எழுதும் போதே மந்திரம் அகத்தியர் மந்திரம் தான் எழுதுனேன்.
இல்ல வந்தோடனே என்ன பேசவே முடியல, உங்களுக்கே தெரியும். வந்தோடனே பேச முடியல.
ஆமாம் ஆமாம்.
நான் சொன்னேன் சார் எனக்கு பேச முடியல இன்னைக்கு அப்படின்னு. உடனே நீங்க ஒரு இது கொடுத்தீங்க, அந்த அடுத்த நிமிஷம் கடகடன்னு பேசிக்கிட்டே உட்காந்துருக்கேன்.
ஒரு பொடி கொடுத்தேன். அதில் எழுதுனதே நான் எழுதுனதை கவனிச்சிங்களா? அகத்தியர் தான் எழுதுனேன்.
நீங்க ஏதாவது சார் எல்லாம் எழுதுறேன்றீங்க, சித்திரை பாக்குறேன்றீங்க, எப்படி கத்துக்கிட்டீங்க சார் இதெல்லாம்?
தெரியல மேடம், தானாக தான் வருது உண்மையாகவே.
இல்ல தானா வருது.
நான் இப்போ ஒரு மேடையில் போய் பேசுகிறேன், இதே நான் முத்திரை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசுகிறேன், எனக்கு எல்லாமே ஓரளவு தெரியும். ஆனால் நான் என்ன பேசுறதுன்னு போய் நிற்கிறேன், சொல்லும் போது என்ன பேசுறதுன்னு கேட்குறேன்.
ஆ ஆ
ஆனால் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, நான் தான் நல்லா பேசணும்னா அதுதான். அது யாரோ எனக்கு பின்னாடி, அவ்வளோதான் மேடம், அவ்வளோதான்.
உள்ள இருந்து அவன் ஏக்குறான் சார், வேற யார் ஏக்குறா?
நான் எனக்கு நான் அப்படின்னுலாம் இல்லை மேடம், என்ன யாரோ ஏற்கிறாங்க. அதுதான் இப்போ அகத்தியரை நீங்கள் பற்றி பேசிருக்கீங்க.
இ- இந்த தளம் வந்துட்டாலே அவ்வளவுதான் சார்.
ஆமாம், இப்போ அகத்தியர் வந்து நீங்கள் சொன்னீங்க மேடம், நான் அந்த படம் பார்த்தேன், அப்போ அவர் கோவக்காரரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் கும்பிடாம விட்டேன், அகத்தியர் கும்பிடாம விட்டேன்.
நீங்க வந்து ம் ஓ, அகத்தியரை கும்பிடாத ஒரு ஆள்.
இல்லை உண்மையாக தான், கோ கோவக்காரரு, நம்மளும் கோவக்காரனாச்சே என்னடா.
புரியுது புரியுது சார்,
அப்போ சின்ன வயசு, இருபது வயசு, அப்போ நமக்கு தெரியாதுல்ல மேடம்.
புரியுது புரியுது.
அதுக்கப்புறம் பார்த்து போகர் எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். போகருக்கே யார் குருன்னா அகத்தியர்.
ஆ
அப்புறம் அகத்தியர் என்னன்னு படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ சிவனே வந்து அகத்தியர் என்ன சொல்றாரு, கல்யாணத்துக்கு கூட்டம் இருக்கு, நீ தென்னை போய் தெற்க போய் நில்லு அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம ஊரில் வந்து தெற்க வந்து நிற்கிறார் அவர். அப்போ சரி மட்டமாக்குறாரு. அப்போ சிவனும் விஷ்ணுவும் பிரம்மா அத்தனை தெய்வமும் முப்பது முப்பது கோடி தேவர் சித்தர் பெருமக்கள் அங்கே நிற்கும் போது இவர் ஒருத்தர் அத்தனை பேர் எடை பண்ணுறது, அப்போ அவர் எவ்வளோ பெரிய சித்தர் அப்படிங்கிறது.
அவ்வளவுதான்.
அப்போ அவரை வணங்க ஆரம்பிக்கிறேன், அவரை வணங்குறேன்.
Super sir, super.
அப்போ வந்து அவர்கிட்ட ஸ்டூடெண்ட் தான் போகர் அப்படின்னு பார்க்குறேன், அவர்கிட்ட ஸ்டூடெண்ட் தான் தேரையர்ன்றேன்.
ம்
அப்படி பார்த்தா வரிசையாக அகத்தியர்கிட்ட தான் எல்லாம் வராங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சு பதினெட்டு சித்தர் இருபது சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் லட்சக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க. ஏன்னா நானே இங்கே சென்னைக்குள்ளே பார்க்குறேன், இந்த திருவண்ணாமலையில் பார்க்குறேன், நிறைய சித்தர்கள் பார்க்குறேன், பேசுகிறேன்.
ஆ
ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் இருக்காங்க. ஆனால் யாருக்கும் வெளியே தெரியாது.
ஆ
நம்ம இப்போ நம்ம நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களை நீங்கள் சூடு சாமி சொன்னீங்களா, அது மாதிரி அவங்க பார்ப்பாங்க. சரி இவன்ட்ட சொல்லான்னா என்கிட்ட சொல்லுவாங்க. அதுதான் நான் அது ரகசியமாக நிறைய பேர் வச்சுருக்கேன்.
ஆ ஆ புரியுது சார்.
அகத்தியர்கள் அங்கேருந்து கொடுத்த நிறைய இந்த இதெல்லாம் வச்சுருக்கேன் பார்த்துங்க. அவர் கொடுத்தது ஏன் வச்சுருக்கேன்னா, அப்போ தான் வந்து நினச்சேன், ஓகே அகத்தியரை வந்து நம்ம கும்பிடணும் அப்படின்னு நினச்சேன். டெய்லி தியானம் பண்ணுவேன், அவர்கிட்ட தியானம் பண்ணுவேன். நிறையா நல்லது எனக்கு பண்ணுறாரு. ஏன்னா நான் கேட்குறது நல்லதாக தான் கேட்பேன். இப்போ நீங்கள் வந்தீங்க ஒரு இருமல் வந்துச்சுன்னா நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், அவங்க இருமல் சரி பண்ணுங்க அப்படின்னு கேட்டேன்.
இல்ல இப்போ வரைக்கும் எனக்கு அது பெரிய ஆச்சரியம். காலைல அம்மா கொடுத்தாங்க, நேற்று ரெண்டு நாளா நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், பேச முடியல தொண்டை. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளா எல்லா கன்சல்டேஷன் நிப்பாட்டி வச்சுட்டேன். த்ரோட்டே வாய சத் காத்து தான் வருது, சத்தமே வர மாட்டேங்குது.
சரி, நீங்கள் வரும்போது அப்படி தான் இருந்தீங்க.
ஆமா, உங்ககிட்ட பேசும்போது சார் எனக்கு சுத்தமா முடியல சார், எப்படி இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு நினைச்சேன். மீனாட்சி நினைச்சேன், அவர் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தாரு. இந்த
இல்லை, நான் அதில் எழுதுனது அகத்தியர் தான் எழுதுனேன்.
ஓகே சார்,
மந்திரம், அவரோட மந்திரத்தை தான் எழுதி உங்களுக்கு கொடுத்தேன்.
சூப்பர் சார்.
ஆனால் உடனே சரியாக போச்சு. அப்போ அகத்தியர் வந்து கரெக்டாக அவரை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கார், கைமேல் பலன்.
அதான் கை மேல் பலன் கொடுத்துருவாரு சார்.